மயில அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏய் ஏன்டி அழுதுட்டு இருக்க, இன்னும் 2 நாள்ல கண்டிப்பாக மாப்பிள்ளை கூட உன்னை சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ பேசாத, தயவு செய்து நீ பேசாத, உன்னாலதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்படியே கோவமா பேசுகிறாங்க. ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணிட்டு போனேன்ல, அப்பயே அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லிட்டு இந்த வாழ்க்கையே வேணான்னு நான் வந்திருக்கலாம். இப்போ எப்படி ஆயிருக்கு பாரு அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க 2 பேரும் மரியாதையா வெளியே போயிடுங்க, இந்த ரூம்குள்ள இருக்காதீங்க, இருந்தீங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழறாங்க. இங்க பாரு சுடர், நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, இந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சவங்களை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா உன் வாழ்க்கையே ஒரு வழி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டுல எல்லாருமே ரொம்ப வருத்தமா இருக்காங்க. மாடியில படுத்துட்டு இருக்காரு. படுத்துக்கிட்டே இருக்கும்போது சரவணன் ரொம்ப நேரமா தூங்கவே இல்லை. அப்ப செந்தில் கேட்கிறாரு, என்ன உங்களால தூங்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், அதனால நான் நிம்மதியாக தூங்குவேன், என்ன கொஞ்சம் லேட்டாக தூக்கம் வருது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோமதி போய் படுத்துட்டு இருக்காங்க. இவ எப்படியா பட்டவளா இருப்பா, அப்பா பாப்பா எவ்வளோ நல்லவ மாதிரி நடிச்சிருந்திருக்கா, இவ இவ்வளோ கெட்டவளா அப்படின்னு தங்கமயில பத்தி கோமதியும் பேசிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜி மீனா 2 பேருமே ரூம்ல இருக்காங்க. அங்கே வந்து செந்தில் வராரு. என்னங்க வீட்டுக்கு போகணுமா, டைம் ஆயிடுச்சா, வீட்டில் சமையல் எதுவுமே பண்ணவே இல்லை, அப்போ யாருமே சாப்பிடவே இல்லை, நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை எல்லாரும் சாப்பிட வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி நீ சொன்ன மாதிரியே பண்ணலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சொல்றாரு. எல்லாருமே வராங்க. வந்த உடனே சாப்பிடலாம் அத்தை அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமா சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சல், எவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா பேசுறாங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பாண்டியனும் வராரு. மாமா நீங்களும் சாப்பிடுங்க, யாருமே சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இங்க பாருங்க, பிரச்சனைன்றது வாழ்க்கையில வந்துடுச்சு, என்ன பண்ணணும் இப்போ, சாப்பிடாம இருக்கணுமா என்ன, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எல்லாருமே சேர்ந்து ரவுண்டா உட்காடுறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது ரொம்ப வருத்தமாவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் வந்து கடைக்கு போறேன், நான் வரேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. டேய் என்னடா கடைக்கெல்லாம் வரேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. பரவாயில்லம்மா, நானும் எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் நான் வரேன் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. சரிப்பா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்றாரு. ரொம்ப வருத்தமா எல்லாருமே இருக்காங்க. அங்கே வந்து ராஜி போகிறாங்க. போன உடனே இப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கதிரும் போகிறாரு. போயிட்டு பழனியோட கடைக்கு போகிறாரு. போயிட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. மாமா, என் அண்ணன் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நல்ல மனுஷன், அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அவருக்கு கடவுள் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரே, தாங்கவே முடியல மாமா. ரொம்ப ரொம்ப நல்லவர் என் அண்ணன். இவ்வளோ பெரிய விஷயத்த மனசுக்குள்ளே போட்டு வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, பாவம் அவர் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாடா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அந்த தங்கமயில் எதுக்காக இப்படி பண்ணாங்க ஒன்றுமே புரியலையே, எல்லாத்தையும் சொல்லி கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம், அதுக்காக இப்படியா ஏமாற்றுவாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலடா, எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் வீட்டுக்கு வந்தால் அங்கே வராதுன்னு அக்கா சொல்லுது, என்னால் சரவணனை பார்த்து கொஞ்சம் ஆறுதல் கூட சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுறாரு. எனக்கும் வருத்தமாக தான் மாமா இருக்குது, எப்படியாவது இதெல்லாம் சரியாகணும், அண்ணனோட மனசு மாறணும். ரொம்ப வீடே ஒரு மாதிரி நிம்மதியே இல்லாத ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருக்குது, சாப்பாடு கூட செய்யலை, கடையில் தான் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அப்படி தான் கதிர் இருக்கும், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், எல்லாமே மாறும் அப்படின்னு மாமா சொல்கிறாரு. சரி மாமா டைம் ஆகுது, நீ கடை வியாபாரத்தை பாரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கதிர் போகிறாரு.